உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில நாம் மறதியை பற்றி பார்க்க போகிறோம். மறதி என்றால் என்ன? நினைவு, அதுக்கு எதிர்ப்பதம் மறதி. நினைவாற்றல், அதுக்கு ஆப்போசைட் வந்து ஞாபக மறதி. ரைட். நினைவாற்றல் என்பது ஆழ் மனசுல பதியக்கூடிய விஷயங்கள். உதாரணத்துக்கு நாம இரவு படுக்கும்போது அலாரமே வைக்காம ஐந்து மணிக்கெல்லாம் எழு எழுந்திரிக்கணும் அப்படின்னு ஆழ் மனசுல பதி பதிஞ்சு தூங்கினோம்னா ஆட்டோமேட்டிக்காக கண் விழிக்கும் போது ஐந்து அஞ்சு மணியா இருக்கும். இது மறதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவாற்றலுக்கும் மறதிக்கும் என்ன தொடர்பு? இந்த நினைவாற்றல் வேற, ஞாபக மறதி அப்படிங்கிறது வேற. இவர் மனிதனுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி சனி சேர்க்கையில் இருந்தால் ஆக ஞாபக மறதி. லக்னாதிபதி கேதுவுடன் சேர்க்கையில் இருந்தால் இது ஞாபக மறதி இல்லை, இது அடுத்தடுத்தடுத்து என்ன செய்யும் தெரியுங்களா? நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எதுக்குள்ளார இருக்கோ அங்கே டிராவல் பண்ணிட்டு இருக்கும், இதை மறந்துடும். மறுபடியும் இன்னொன்றுக்கு போகும், அதுக்குள்ளார போகும், அங்கே டிராவல் பண்ணும். இந்த லக்னாதிபதி கேதுவின் சேர்க்கை. இப்போ ஒருத்தர் கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன். இந்த சந்திரன் எங்க இருக்கு? கேதுவோட சேர்ந்து இருக்கு. இப்ப சந்திரன் வந்து உச்சம் ஆயிடுச்சு, பதினொன்னாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கு. லக்னாதிபதியே உச்சம் பெற்று ரெட்ரோகிராட் பிளானட் கேதுவோட சேர்ந்து எதிர்முனையில அதை பயணம் செய்யும் பொழுது இவர் முன்னாடி முன்னோக்கி செல்லக்கூடியது சந்திரன், பின்னோக்கி இழுக்கக்கூடியது கேது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவர் என்ன செய்யறாரு? அவருடைய காரனுடைய இன்சூரன்ஸ் காலாவதியாகி ரெண்டு மாசம் ஆகி அதுக்கப்புறம் தான் பாக்குறாரு. இது என்னது? ஞாபக மறதியா, கவன தடுமாற்றமா? திடீர்னு ஒரு எஸ்எம்எஸ் வருதுங்கிறாரு, எங்கெங்கே இருந்து வருது எனக்கு தெரியலங்கிறாரு. என்ன கேட்டா ஒரு மூணு நாள் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் டிராவல் பண்ணிட்டு அப்படியே மறந்து விட்டுறாரு. இதெல்லாம் என்ன காரணம்? லக்னாதிபதி கேது என்றால் அது ரிவர்ஸ். ராகுனுடைய சேர்க்கை. இப்ப லக்னாதிபதி வந்து ராகுவோட சேர்ந்திருக்கு, எப்படிப்பட்ட மறதி ஏற்படும்? ராகு தீவிரத்தன்மையாக பேராசையுடன் கூடிய அடுத்த அடுத்த இலக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கும். அதனால ஏற்படக்கூடிய மறதி இதெல்லாம் விட்டுடும். கேது என்ன செய்யுது? ரிவர்ஸ்ல போறது. ராகு பேராசை, கேது நிராசை, அப்பப்ப டிஸ்கண்டினியூ பண்ணி விட்டுடும். ரைட். இப்ப சனி சேர்க்கை, லக்னாதிபதி சனியுடன் சேர்ந்தால் ஒரு சோர்வு தன்மை, மந்தத்தன்மை. சந்திரன் பிளஸ் கேது, சந்திரன் பிளஸ் ராகு, சந்திரன் பிளஸ் சனி, சந்திரன் பிளஸ் சூரியன், இந்த சேர்க்கைகள்லாம் இருக்க பிறந்தவர்கள் அப்பப்போ மறதி மறதி வந்துடும். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி வக்கரம் ரெட்ரோகிராட் வக்கரமாயிருக்கோ அவங்க எல்லாமே அந்த பூட்டை வந்து பூட்டியாச்சா இல்லையான்னு போய் ரெண்டு டைம் இழுத்து இழுத்து பார்த்துட்டு வருவாங்க. காரை லாக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அதை வந்து லாக் பண்ணியாச்சா இல்லையான்னு தெரியலன்னு மறுபடியும் போய் மறுபடியும் லக்னாதிபதி ரெட்ரோகிராட். ஒரு செயல் வந்து செய்யும்பொழுது அந்த செயல் முடிகிற வரைக்கும் அந்த இடத்துல நிலைத்த கவனத்தை அவர்கள் செலுத்தாதவர்கள் தான் மறதியில் ஈடுபடுகிறார்கள் என்பது என்னுடைய ஆய்வு. ஞாபக மறதி ஏன் ஏற்படுகிறது? நிகழ்காலத்தில் அவர் நிலைத்திருக்கவில்லை. ஏனோ தானோ என்று பாடங்களை கவனித்துவிட்டு ஆசிரியர் பாடம் நடத்தும் போது அதை கவனம் செலுத்தாமல் தன்னுடைய சிந்தனைகளை வேறு எங்கெங்கேயோ விட்டு இருக்கும் பொழுது நிகழ்காலத்தை விட்டுறார். அப்படியே என்ன இருக்குன்னு தெரியாம எந்திரிச்சிடுறார். அப்போ இந்த மறதி என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் லக்னாதிபதி கெட்டால், லக்கணம் கெட்டால் பார்த்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் சனி சேர்க்கை கடகத்தில் இருக்கும். அப்பப்போ ஒரு நான் உங்களுக்கு என்ன சொன்னேனே தெரியுமா, ஏதோ ஒன்று பேசிட்டே இருந்தோமே இந்த டாபிக்கு. அப்புறம் நேற்று ஏதோ பேசிகிட்டு இருந்தோம், அதை நான் இன்னைக்கு மறந்துட்டேன். ஏன்? நிகழ்காலத்தில் நிலைத்திடுங்கள். நல்ல நினைவாற்றல் ஏற்பட வேண்டுமேனால் நீங்கள் உங்களுடைய பார்ட், நீங்க எங்க இருக்கிறீங்க, இந்த க்ஷண நேரம், இந்த நேரத்தில் நிலைத்திருந்தால் இதுவே மிகச்சிறந்த பரிகாரம். உங்களுடைய மைண்ட் ஒரு தடவைக்கு பல முறை, ஒன்றும் இல்லை, ஒரு ஓடிபி வரும் ஆறு நம்பர், டப்புன்னு அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை போ அதை அந்த பக்கம் அனுப்பிட்டு அந்த ஆப்புக்குள்ளார உங்களால் டைப் பண்ண முடியுதா? யாருக்கெல்லாம் முடியாது. இந்த லக்னாதிபதி வக்கரம் பெற்ற கிரகங்களோட சேர்ந்திருந்தோம், லக்னாதிபதி ராகு கேது சனியோட சேர்ந்திருக்கிறவங்களும், லக்னாதிபதியை வக்கரம் பெற்றவர்களும் அதை உடனடியாக பேப்பர்ல எங்கேயோ ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கிட்டு அதை அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் தான் அவங்களால செய்ய முடியுதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த மறதியை போக்குவதற்கு என்ன பரிகாரம்? நிகழ்காலத்தில் நிலைத்திடுங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது பகுதியில கேள்வி பதில் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க? rachu thatinal maranama ஓர் ஆய்வு. மணமகன் பூரம், மணமகள் பூராடம், திருமணம் செய்யலாமா சார்? இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள். இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் திருமணம். உங்கள் ஆலோசனை தேவை. நன்றி. உங்கள் பதிவை இன்றுதான் கேட்டேன். பணம் பறிக்கும் உலகில் அற்புதமான பதிவு. கோடான கோடி நன்றிகள்.
பிள்ளைய ஒருத்தர் நேத்தி சொல்றாரு, நீங்க வீடியோவெல்லாம் எதுக்காக போடுறீங்க, நீங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக, லக்கணம் தான் பெருசுன்னா லக்கணம்னா ஜாதகம் போய் பார்த்துக்கிறோம், நீங்க இது மாதிரி போட்டு காசு சம்பாதிக்கலான்னு கேட்குறாரு. அவருடைய கே கமெண்ட்ஸுக்கு கீழே நீங்க போய் பதில் போடணும், அப்பதான் உண்மை என்னன்ட்டு. காதலிக்கக்கூடியவர்கள் பரணி, பூரம், பூராடம், ஒத்தவை ஒத்தவையை ஈர்க்கும். இதான விதி, ஈர்ப்பு விதி. அட ஒரு ஸ்டார் அப்படி லைட் வெளிச்சத்துல மூணா பிரதிபலிக்குது. மூ அதாவது முந்நூற்றி அறுபது, நூற்றி இருபது டிகிரி, நூற்றி இருபது டிகிரி, நூற்றி இருபது டிகிரி. ஒரே ஸ்டார் தான், சுக்கிரனுடைய ஸ்டார். பேரு பரணி, பூரம், பூராடம். அப்போ ஒரே மாதிரியான ஒத்த கருத்துக்கள், ஒரே மாதிரியான குணங்கள், அதே ஜோதிட பஞ்சாங்கத்துல ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் திருமணம் செய்யலாம். பாதம் மட்டும் மாறி இருந்தா போதுங்க. இப்ப ராசியே மாறி இருக்கு, தாராளமா திருமணம் செய்யலாம்ல. அது விரும்பியவர்கள். ரொம்ப குழப்பமா இருந்ததுன்னா நீங்க என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்து ஒரு டைம் ஃபோனில் பேசுவோம், வீடியோவாக பண்ணித்தரேன். ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம், இது எல்லாமே தெளிவாக அனுப்பி விடுங்க. சரிங்களா? உயிருக்கு ஆபத்து வராது, நான் கேரண்டி. தெளிவாக போட்டிருக்கேன். ஒரே இடத்துல இருபத்தஞ்சி வருஷமாக நாம் ஒரே செல்ஃபோன் நம்பரில் உட்காந்து ஜோதிடம் பார்க்குறோம், நிறைய ஆய்வு செஞ்சுருக்கோம். ஒரு ஒரு மனிதனை குழப்ப வேண்டும் என்றும் பயம் அச்சுறுத்த வேண்டும் என்றும் அதுக்கு நிறைய ஜோதிடத்துல படிக்கணும்னு அவசியம் இல்லை. rachu thatinal maranam அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்னா பய பயந்துருவாங்க. அந்த மரணங்கிற வார்த்தையே தப்பு. ரச்சுனாலேயோ நட்சத்திரத்தினாலேயோ மரணம் சம்பவிக்காது. அவருடைய தசா, அவருடைய புத்தி, ஆகாத திசா, ஆகாத புத்தி, ஆகாத அந்தரம், ஆகாத சூட்சுமம், ஆகாத நாடி, பிராணன் வரைக்கும் இருந்தாதான் மரணம். சரியா தெரிஞ்சுக்கோங்க. ஐயா அவர்களுக்கு வணக்கம். கருப்பு இருக்குங்கிறாங்க, அதுக்கு எந்த வகையில? ஆஹா, இவர் என்ன ஐயா புதுசா வர்றார். ஒருத்தவர் rachu thatinal maranama? rachu thatinal karuppu iruka? கருப்பு பரிகாரம், இதை சரி செய்யணும். ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல ஒரு மானுட வாழ்க்கையில மனிதனுடைய மனம் பல்வேறு தன்மைகள்ல இயங்கிட்டு இருக்கு. நம்பிக்கைகள் இதுல இந்த உலகத்துல நேர்மறை சக்தி, எதிர்மறை சக்தின்னு ஒண்ணு இருக்கு.
நேர்மறை ஆற்றல் உடையவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையான தன்னம்பிக்கைக்கு உண்டான சூரியன், செவ்வாய், குரு போன்ற பாசிட்டிவான கோள்கள் நல்ல உச்சம் பெற்று இருந்தால் அவர்கள் பாசிட்டிவான எனர்ஜி. உதாரணத்துக்கு எனக்கு லக்கணம் ராசி குரு, சூரியன் செவ்வாய் உச்சம். எனக்கு இந்த கருப்பு, இருள், மரணம், பயம் இதெல்லாம் கிடையாது. எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை. ஏ என்னுடைய அனுபவம். என்னிடம் ஒருத்தர் அந்த மாதிரி பயந்த வர்றாரு அப்படின்னா அவருக்கு நான் கொடுக்கக்கூடிய விளக்கத்தில் தெளிவாகி அப்படி ஒன்று இல்லை. பல உன்மத்தர்கள், உன்மத்தர்கள்னா தன் புத்தி இல்லாதவர்கள், சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். ஆக நிறைய நான் என்னுடைய அனுபவத்துல அவங்களெல்லாம் குணப்படுத்தியிருக்கேன். எப்படி சைக்காலஜிக்கலாகவே அவங்க ரூட்ல போய் இது உண்மை இல்லை, கருப்பு என்று ஒன்று இல்லை என்று அவர்கள் எப்பொழுது உணர்கிறார்களோ அப்பொழுது அதிலிருந்து வெளியில வந்துடுவாங்க. சரிங்களா? காத்து கருப்பு பார்த்துக்கு, யாருக்கு காத்து கருப்பு பார்த்துக்கணும்? நார்மலாக வந்து ஒரு காத்து கருப்பு ஒரு ம மந்திரவாதி இருக்காரு, அவர்கிட்ட போய் உட்கார்ந்தேன். அவர் வந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் அண்ணன் தான் கூப்பிட்டு போனால் உட்கார்றோம். அவர் பார்க்குறாரு. எங்கள் அண்ணன் ஒரு மாதிரி அவன் கண்ணை பார்த்தாரு. அவனை பார்த்துட்டு உனக்கு இருக்குன்னாரு. இப்போ எங்கள் மாப்பிள்ளைய பார்த்தாரு, உனக்கும் இருக்குன்னாரு. இப்போ என் கண்ணை பார்த்தாரு, உனக்கு எதுவுமே இல்லைங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல ஐயா, ஏதாவது சொல்லுங்களேன் ப்ளீஸ். உனக்கு தான் ஒன்றுமே இல்லைங்கிறல்லைங்கிறாங்க. உனக்கு காத்தும் கிடையாது கருப்பும் கிடையாது, எந்திரிச்சு போங்கிறாரு. என்ன ஒரு வேளை என் ஜாதகத்தில் உள்ள ஒரு ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு உண்டானது பலமாக இருந்ததுன்னா இந்த காத்தும் கிடையாது கருப்பும் கிடையாது, இப்படி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில் இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, அந்த பௌர்ணமி அன்னைக்கு விருச்சிக ராசி சந்திரன் நீசம், பௌர்ணமி அன்னைக்கு நான் படுத்திருந்தேன்னா நான் அப்படியே சில துஷ்ட சக்திகள்லாம் என்னை அப்படியே வந்து ஆக்குபை பண்ணும், என் கூடவே வந்து இறங்குங்கிறாரு. அது அவருடைய அனுபவம். நானும் அதே மாதிரி மெட்ராஸில் மொட்டை மாடியில் படுத்து பார்க்குறேன், அவர் சொன்ன மாதிரி நமக்கு ஏதாவது வருதான்னு. ஒரு நாள் கூட வரல. இது ஒவ்வொருத்தனுடைய அனுபவங்கள். உணர்ச்சி பூர்வமான சைக்காலஜிக்கலாக உங்கள் அனுபவங்களுக்கு ஒரு நேரடி அப்பாயின்மெண்ட்டு தான் உங்களுக்கு சரியான தீர்ப்பை தீர்வை வழங்கும். மகர ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். Date of birth right, Pondicherry. Studies, ஆ என்ன படிக்கலாம்? இதுதான் நல்ல கேள்வி. என்ன படிக்கலாம்? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கேட்டிருக்கிறாரு, நான் தான் லேட்டு. பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
சிலருக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சி போர் அடிக்கும், சிலருக்கு அவருக்கு நல்ல ஒரு துருப்பு சீட்டாக இருக்கும், சிலருக்கு பொழுதுபோக்காகவும் தெரியலாம், சிலருக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். பன்முகத்தன்மை வாய்ந்ததுதான் ஜோதிட கேள்வி பதில். அதனால நான் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கேன். பிடித்தவர்கள் பகிருங்கள், பிடிக்காதவர்கள் விட்டு விலகுங்கள், நகருங்கள். அடுத்த வீடியோ நிறைய உங்களுக்கு இருக்கு. ரைட். டேட் ஆஃப் பர்த் பதினெட்டு பன்னெண்டு ஒன்பது முப்பத்தி ரெண்டு ஏஎம், லக்கணம் பதினாலு டிகிரி, மகர லக்கணம். மகர லக்னாதிபதியே பத்தில் உச்சம். இவரே இவருடைய கர்மா, இவருடைய கரியரை செலக்ட் பண்ணிக்குவார். பத்து குடையவன் பதினொன்னு. இவருடைய லக்கண அடிப்படை இல்லைங்க நடக்கிற திசை ராகு. இவர் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அற்புதமாக பத்தாம் பாவாதிபதி புதன் சேர்க்கை கலை கிரகத்தோடு சேர்ந்திருந்து லக்னாதிபதியே பத்தில் உச்சம் பெற இது நல்ல ஒரு ஆர்கிடெக்டா வரலாம். மகர லக்கணத்துக்கு பத்து குடையன் சுக்கிரன், கும்பராசி சிவில் ஒர்க், மகரம் சிவில், சிவில் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், வாகன வடிவமைப்பாளர், வாகன வடிவமைப்பாளர், இது மாதிரி அது சார்ந்த இன்ஜினியரிங் துறை, இதிலெல்லாம் கொண்டு போய் அவர் சேர்த்தீங்கன்னா அற்புதமாக வருவாருங்கிறது என்னுடைய கணிப்பு. வாழ்த்துக்கள். எக்ஸலண்ட் ஐயா. யாரது? மீனராசி ரேவதி ஐயங்கார். எக்ஸலண்ட் ஐயா, அருமையாக இருந்தது ஐயா. இதைவிட யாரும் சிறப்பாக சொன்னதில்லை என்று நினைக்கிறேன். தினசரி கோச்சார பலன் சூட்சுமம் எடுக்கும் முறையை கற்றுத் தருகிறீர்கள் என்று நினைக்கிறேன். அடுத்த பதிவு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ் ஜோதிடம், கலை வளருக. அவ்வளோதான். ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களை மாதிரி உள்ளவங்களுடைய அந்த பிளஸ்ஸிங், பாராட்டுதல், அது என்னை பொறுத்த வரைக்கும் தலைக்கணத்தை விட இன்னும் ஆய்வு களத்தை அதிகரிக்கிறது. இன்னும் ஆய்வு பண்ணணும், நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். astrology வருங்கால சந்ததிகளுக்கு வளமாக கொடுக்கணும். அடுத்த பதிவுகள் பெண்டிங்கில் இருக்கு. அதாவது வந்து உங்களுக்கு நில் கவனி செல் பன்னிரெண்டு வீடியோ. அடுத்தது வக்கரம், பாவாதிபதி எந்த மாதிரி வக்கரம் ஆச்சுன்னா எப்படி இருக்குங்கிறது, அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பதினொன்று எட்டு தொண்ணூத்தி ரெண்டு ராகு திசை சுக்கிர புத்தி நடக்கிறது, திருமணமாகுமா? அதுக்கு கீழே ஒருத்தர் சதீஷன் ஒருத்தர் கண்டிப்பா ஆகும்னு பதில் போட்டிருக்கிறார். இன்னொருத்தர் நடக்கும்னு போட்டிருக்கிறார். ரைட். இது மாதிரி போடும்பொழுது அவங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லையா? எதை வச்சு ஒருத்தர் கண்டிப்பா நடக்குங்கிறாரு, இன்னொருத்தர் நடக்கும்னு போடுறாரு. திசாபுத்தி அந்தரம் தீர்மானிக்கும், கோட்சாரத்துக்கும் கொஞ்சம் பங்கு இருக்கு. சரிங்களா?
பதிமூணு மணி இருபத்தைந்து நிமிடம். திருமணம் ஆகுமா? சுக்கிர புத்தி, ஏழாம் பாவாதிபதியினுடைய புத்தி அந்தரம் நடக்கணும், நடந்ததுன்னா ஆகும். இவருடைய கேள்வி எப்படி? லக்கணத்துக்கு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல. கேள்வி கரெக்டு. எப்ப நடக்கும்? ராகு திசையில கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல மூன்று ஆண்டுகளுக்குள் திருமணம் நடக்கும். இவருக்கு கோச்சாரம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா குரு ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கு. இதாங்க இது மாதிரி அவருடைய கேட்ட கேள்விக்கு ஏழாம் பாவாதிபதியினுடைய திசா புத்தி அந்தரம் வரும்போது திருமணம் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எப்படி கரெக்டா அவருடைய கேள்விக்கும் அவருக்கு நடக்கக்கூடிய திசா புத்திக்கும் தொடர்பு இருக்கிறது பார்த்தீங்களா? இல்லைன்னா இந்த இரநூறு நிகழ்ச்சி இலவசமாக உங்களுக்கு பதில்களை சொல்லிட்டு அதை பிடித்த பார்த்த ஆர்வலர்கள் கேள்வி கேள்விகளை அனுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. ரைட். சந்தோஷ்குமார், எனக்கு என்ன திசை நடக்குது, என்ன பண்ணுன்னு கேட்குறாரு. உங்களுடைய கேள்விதான் சாமி வேணும். என்ன பண்ணுன்னா நிறைய பண்ணும். ஒரு வீட்டில் ஒரு ஒரு உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வகையான உணவு பதார்த்தங்கள் இருக்கு. சரிங்களா? நாற்பதும் கிடைக்கும். நீங்க எதை சாப்பிடுவீங்க? நாற்பதையும் சாப்பிட முடியுமா? அப்ப ஜோதிடத்துல நீங்க என்ன விரும்புறீங்க, விரும்பப்பட்ட அந்த பொருள் எந்த ஸ்டேட்டஸ்ல உங்களுக்கு இருக்கு, அதனுடைய நிலைப்பாடு என்ன, அது தசா புத்தி அந்தரம், அதே மாதிரி என்ன சாரத்துல இருக்குன்னு பார்த்து என்னால் பதில் சொல்ல முடியும். பத்து ரெண்டு எண்பத்தொம்போது. அவர் பிறந்த நேரத்தையும் போடவே இல்லை. ப்ளீஸ் சொல்லுங்கன்னு வேற கேட்டிருக்கிறார். பிறந்த நேரம் வேணும் சாமி. நேரம் இல்லை அப்படின்னா காலை ஆறு மணி நிலவரப்படி அன்னைக்கு உங்களுடைய ராசி ரேவதி நட்சத்திரம், மீனம் ராசி, லக்னம் நான் சொல்ல மாட்டேன், இது மகரம்னு இருக்கும். ஆறு மணிக்கு நீ எத்தனை மணிக்கு பிறந்தீங்கன்னா தெரியும். திசை மட்டும் பார்க்கலாம். சரியா? சுக்கிர திசை ரெண்டாயிரத்தி இருபது பத்துல இருந்து முப்பது வரைக்கும். இந்த திசை என்ன பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க என்ன லக்கணம்னு எனக்கு தெரியல. இது கண்ட்ரோல் இல்லாத விமான சேவை மாதிரி இருக்கும். கண்ட்ரோல் ரூம் இல்லை. கண்ட்ரோல் ரூம் வந்து லக்கணம். அந்த லக்கணத்தை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அளக்கணும். எத்தனை அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ வேகத்தில் பறக்கிறீங்க, எந்த இலக்கை நோக்கி போறீங்க, எந்த இலக்கை நீங்கள் அடைவீங்க. புரியுதுங்களா? பிறந்த நேரம் ரொம்ப அவசியம்.
தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்டு கார்த்திகேயன் ஐயா வணக்கம் நண்பரே, தாங்கள் கருத்துக்கள் அனைத்தும் நன்மையே, நன்றாக இருக்கிறது, நன்றி. மணலூர்பேட்டை கார்த்திகேயன். அதாவது தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் பாராட்டுவதில்லை. அப்படி பாராட்ட பாராட்டுகிறார்கள் என்றால் உண்மை எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை உயர்த்தி பாராட்டி கொண்டே இருப்பார்கள். ஆக உங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி. ரைட், அடுத்தது விஷ்ணுவர்தன், ரொம்ப நன்றி ஐயா. நூத்தி எழுபத்தி ரெண்டு கேள்வி கேள்வி பதில பார்த்துருக்காரு. ரொம்ப நன்றி ஐயா, அருமையான விளக்கம். வாழ்க வளமுடன். சுக்கிர திசை, குரு புத்தி, மேசலக்கணம் நல்லா இருக்குமா? சிவசங்கரி, டேட் ஆஃப் பர்த்து கூட நாமக்கல். ஐயா ஜாபுக்கு ரொம்ப அலையிறேன். டிஆர்பி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? Teacher, M S C B Ed, computer science sir சொல்லுங்க. எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறீங்க. கிடைக்குதா? கிடைக்குமா? எப்போ கிடைக்கும்? ஒம்பது ஆறு எண்பத்தெட்டு. டீச்சருக்கு வயது வரம்பில்லை, அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளார எப்போ வேணாலும் கிடைக்கும். ஆனால் உங்கள் ஜாதகப்படி நாலு பன்னெண்டு ஏஎம் நாமக்கல், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, மேச லக்கணம், குரு புத்தி, பாக்கியாதிபதி, ஒன்பதாம் பாவகம் வேலை செய்யணும், வேலை செய்யுது கரெக்டா. ஒன்பதாம் பாவகத்துல தான் இதுதான் பதவியில் மாற்றம், இடமாற்றம், உயர்வு, இது எல்லாமே உங்க ஜாதகத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். எப்போ ஒன்பதாம் பாவகத்தை நான் நினைச்சிக்கிட்டே பார்த்தேன், சொல்லியிருந்தா உங்களுக்கு கொஞ்சம் இன்னமும் அது நல்லா இருந்திருக்கும். ரைட், ஒன்பதாம் பாவாதிபதி லக்கணத்திலிருந்து ஒரு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஒரு பதவி உயர்வையும் அரசு வேலைகளையும் பெறுவதற்குண்டான காலம் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளார ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதை பாருங்க, பயன்படுத்திக்குங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி குரு பயிற்சி பலன். குரு பார்க்கும் இடம் வளர்க்கும் என்று சொல்றாங்க. அப்போ கும்பத்துக்கு எட்டு பன்னெண்டு பார்வை தீயதாகுமா சார்னு சொல்றாங்க. கும்பத்துக்கு எட்டு பன்னெண்டு அப்படின்னாக்க என்ன? குரு உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு? குரு தான் நின்ற வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கும். உங்களுக்கு இது எட்டாம் இடமாகவோ பன்னிரெண்டாம் இடமாகவோ வந்தால் எட்டாம் பாவக கெடுதல்கள் குறையும், பன்னிரெண்டாம் பாவக விரயங்கள் குறையும்.
புரியுதுங்களா? இதுதான் அதுக்கு பதில். மீனம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். ரொம்ப நன்றி ஐயா, அருமையான விளக்கம், வாழ்க வளமுடன். அதான் சிவசங்கரி தான் அனுப்பியிருக்கிறாங்க. பதில் தான் சொன்னேன். இப்போ ஒரு டைம் பதிவு பண்ணிட்டு விட்டுருங்க, எல்லா வீடியோலையும் போடாதீங்க. எதையாவது பார்த்து சொல்லுவாரா அப்படிலாம் இல்லை. காமனாக வந்து கமெண்ட்ஸ்ன்னு நான் எடுத்தேன்னா அதில் எல்லா ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்களில் யார் யாரெல்லாம் பார்த்து பதில் போடுறாங்களோ எல்லாம் ஒரே லைனில் தான் வரும். சரிங்களா? சகிலா பானு அண்ணா, நல்லா புரியும்படி சொல்லி கொடுக்குறீங்க. என் ஹஸ்பண்ட் கும்பராசி பூரட்டாதி, கேது திசை குரு புத்தி, அவருக்கு வேலை மாற்றம் இருக்கா? கடக லக்கணம், ஹோட்டல், கார்ப்பரேட், ரெவென்யூ மேனேஜர் இந்த போஸ்டிங்கில் இருக்கார். நல்லதுதான் சாமி. இது வந்து உங்களுக்கு ஒரு நாள் டேட்டா பர்த்து டயத்தெல்லாம் கொடுத்து நீங்கள் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டில் வாங்க. இதெல்லாம் நீண்ட விளக்கங்கள் கொடுக்கணும், இதில் பத்தாது. சரிங்களா? Right sir. அடுத்தது Ragothaman sir. Dear Aalayam Swaminathan, my heartful Tamil new year wishes. May Harivaya Guru bless good health and wealth Shreyas to all yourself and your family T S R. மிக்க நன்றி சார். உங்களை மாதிரி உள்ளவங்க பிளஸ்ஸிங் எங்களுக்கு இன்னமும் வளத்தையும் வலிமையும் ஆராய்ச்சி களத்தையும் உருவாக்கும். எனவே நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் கேள்வி கேட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தோம். நூற்றி தொண்ணூற்றி நாலில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.